அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புகளையும் அது சம்பந்தமாக நீதிமன்றங்களில் வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் நம்ம TNPSC மூலமாக வெளியாகி பல ஆண்டுகளாக தேர்வு முடிவுகள் வெளிவராமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ரெண்டு எக்ஸாமு நம்ம ரொம்ப எல்லோரும் ஃபாலோ பண்ணக்கூடியது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரோடு இன்ஸ்பெக்டருடைய எக்ஸாமு, இன்னொன்று பார்த்திங்கன்னா motor vehicle inspector exam. Road inspector எக்ஸாமை விட பல ஆண்டுகளுக்கு முன்னால் கால்ஃபர் செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு இன்டர்வியூ நடக்கும்னு சொல்லி கால்ஃபர் செய்யப்பட்டு இன்டர்வியூ நடக்காமல் நிறுத்தப்பட்டு நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வழக்கு தொடரப்பட்டு அது போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நாம் பல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஹியரிங்கையும் நம்ம ப்ராப்பராக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இத்தகைய சூழ்நிலையில் இன்றைக்கி TNPSC இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதி பேராணை மேல்முறையீட்டு மனு எண் ஐநூற்றி தொண்ணூறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொகுதி வழக்குகளில் தானியங்கி மோட்டார் வாகன பட்டறைகளுக்கு பின்னோக்கி புதுப்பித்தல் தொடர்பாக முடிவு செய்ய போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டிருந்தது. மேலும் போக்குவரத்து துறையின் முடிவின் அடிப்படையில் தேர்வாணையம் முடிவுகளை வெளியிடவும் உத்தரவிட்டிருந்தது. ஆனால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மன்றத்தின் மேற்கண்ட தானியங்கி மோட்டார் வாகன பட்டறைகளுக்கு பின்னோக்கி புதுப்பித்தல் தொடர்பாக போக்குவரத்து துறைக்கு பிறப்பித்த உத்தரவிற்கு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த உச்சநீதிமன்ற வழக்கு தொடர்பாக போக்குவரத்து துறையால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நான் புரியுதா உங்களுக்கு? மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வழக்கு எக்ஸாம் மேலே பல வழக்குகள் இருக்குது. நம்ம கூட ரீசெண்டாக வீடியோ போட்டிருந்தோம். இந்த தேர்வுகள் எழுதினவங்களுடைய மனநிலை என்ன இருக்குது, போக்குவரத்து அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய மனநிலை என்ன இருக்குது அப்படின்னு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேலை பார்க்கக்கூடிய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, வேலைப்பளு அதிகமாக இருக்குது, அதனால் விரைந்து போஸ்டிங் போடுங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, எக்ஸாம் எழுதி எழுதி மூன்று முறை இன்டர்வியூ நடக்கும்னு கால்ஃபரன்ஸ் சொன்னாங்க, நாங்கள் ப்ரிப்பேராக இருந்தோம், ஆனால் இன்டர்வியூ கேன்சல் பண்ணிட்டாங்க, இப்போ கேஸ் போய்கிட்டு இருக்குது. இந்த எக்ஸாம் எழுதி அந்த தேர்ச்சி பெற்றவங்களில் ரெண்டு பேர் இறந்தே போயிட்டாங்கங்கிறாங்க பாவம். அப்போ இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது.
ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இன்னொரு வழக்கு, அதாவது இங்கேருந்து தான் வழக்கு இங்கே ஒரு தீர்ப்பாகி அப்போ தான் அங்கே போச்சு. அப்போ இந்த உள்ள இங்கே உள்ள உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இதில் வந்து இந்த மோட்டார் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கு மூணு நாலு குவாலிஃபிகேஷன் இருக்குது. அதில் வந்து அவங்க வந்து ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பில் வந்து அவங்க வந்து ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். ஒன் ஒன் இயரோ ட்ரைனிங் பண்ணியிருக்கணும். அதில் அந்த ஒர்க் ஷாப் என்ன பண்ணியிருக்கணும்னா ரெட்ரோஸ்பெக்டிவ் ரினியூவல் அதை பண்ணியிருக்கணும் அவங்க. எது இவங்க போய் ட்ரைனிங் பண்ணக்கூடிய அந்த ஒன் இயர் பயிற்சி பெற்றக்கூடிய அந்த ஒர்க் ஷாப் வந்து பின்னோக்கி புதுப்பித்தல் அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்கணும் அவங்க. சும்மா ஏதோ ஒரு ஒர்க் ஷாப்பில் போய் பண்ணக்கூடாது. அது வந்து அரசாங்கத்து மூலமாக அந்த ஏதோ ஒரு இதில் இதில் வந்து ஒரு ஒரு அப்ரூவல் செய்யப்பட்ட ஒரு ஒர்க் ஷாப்பில் போய் அங்கே பயிற்சி பெற்றிருக்கணும். ஸோ அந்த பின்னோக்கி புதுப்பிக்க தொடர்பாக முடிவு செய்ய போக்குவரத்து துறைக்கு உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, உத்தரவிடுறாங்க. ஓகேங்களா? ஆனால் போக்குவரத்து துறை வந்து அந்த இவங்க ட்ரைனிங்ஸ் இந்த எக்ஸாமினர்ஸ் ட்ரைனிங் பண்ண அந்த ஒர்க் ஷாப் சம்மந்தமாக முடிவு செய்ய போக்குவரத்து துறைக்கு உத்தரவிட்டுருக்காங்க. அவங்களுடைய முடிவோட அடிப்படையில் T N P S C வந்து அவங்களுடைய தேர்வு முறை முடிவு வந்து வெளியிடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இதுக்கு இந்த இந்த சொன்னாங்க இல்லையா சொன்னாங்க இல்லையா உயர்நீதிமன்றம் இந்த மாதிரி வந்து பின்னோக்கி பின்னோக்கி புதுப்பிக்கணும்னு சொல்லி அந்த இவங்க வந்து ஆட்டோமொபைல் ஒர்க் ஷாப்பை வந்து ரின்வல் பண்ணு தொடர்பாக இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க இல்லையா, அந்த உத்தரவை உச்சநீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, உச்சநீதிமன்றம் ஸ்டே போட்டாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்குனால உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை பொறுத்து தான் இந்த போக்குவரத்துறை என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஸ்டெப்பை அவங்க மேற்கொள்வாங்க. உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. ரோடு இன்ஸ்பெக்டர் மாதிரி தான் அதுவும் போயிட்டே இருக்குது. ரோடு இன்ஸ்பெக்டராக பரவாயில்ல, இருபத்தி மூணில் வந்தது, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. இப்போ எல்லாருக்கும் என்ன பயம்னா ரோடு மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டரும் போயிருமோன்னு பயம் இருக்குது. இதெல்லாம் சிம்பிளுங்க. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்லாம் எல்லாம் இருக்கட்டும், என்ன கேஸ் போட்டிருக்காங்களோ அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை டிஎன்பிஎஸ்சியோ சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் தரதுக்கு எவ்வளோ நாள் ஆக போகுது யோசித்து பாருங்கள். அண்ணா எட்டு வருஷமாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டு பேர் இருக்காங்க பாதிக்கப்பட்டவங்க. ஒன்று வழக்கு போட்டவர், இன்னொன்று வழக்கு அந்த வழக்கில் இருக்கிறவர்.
உன் கோரிக்கை என்ன, உன் கோரிக்கை என்ன, இது ஓன்ட்ட இருக்கா, TNPSC என்ன சொல்கிறீங்க, அந்த டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு வாங்கியிருந்தாலே இந்நேரம் பூரா போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. சும்மா எதுக்கு நீ ஒரு ஸ்டே வாங்கு, நான் ஒரு ஸ்டே வாங்கு, நான் ஏன் தரலன்னா இங்கே போய் கேட்டால் டிஎன்பிஎஸ்சிகிட்ட போய் கேளுங்கிறது, டிஎன்பிஎஸ்சிட்ட போனால் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டில் போய் கேளுங்கிறது, டிபார்ட்மெண்ட்டில் போனோம்னா டிஎன்பிஎஸ்சியை கேளுங்கிறது, டிஎன்பிஎஸ்சிட்ட போனோம்னா சென்னை ஹைகோர்ட்டில் போய் கேளுங்கிறது, அங்கே போனோம்னா உச்சநீதிமன்றத்தை கேளுங்கிறது. ஒரு காமன் என்ன செய்வார்? டிஎன்பிஎஸ்சிக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் போய் இப்படியே போயிட்டே இருப்பாரா? பாவம். ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலே ஒரு பிரச்சனை முடிஞ்சு போகுங்கிறாங்க. ஒரு உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம், T N P S C, motor vehicle department, case போட்டவர், அந்த கேஸில் உள்ளவங்க, என்ன என்ன நடக்குது, என்ன வேணும் உங்களுக்கு, இந்த ரூலில் இருக்கா, இருக்குது, இது பண்ணலாமா, பண்ணலாம், இல்லையா இல்லைன்னு முடிச்சுட்டு போக வேண்டியதானே. இன்னும் வச்சு இழுத்துக்கிட்டு இப்படி போயிட்டு இருந்தா லாஸ்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான அறிவிக்கை என்ன? இந்த வருஷம் பிறந்து அஞ்சு மாதம் பிறந்துருச்சு. அது இந்த அடுத்த இன்னொரு பாதி நாளில் கோர்ட் லீவ் விட்டுருவாங்க, உச்சநீதிமன்றம் லீவ் விட்டுருவாங்க. அடுத்து ஜூன் ஜூலை ஜூன் போயிடும். அப்புறம் அப்படியே போச்சுன்னா அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது தான். லாஸ்ட்டில் பூரா அந்த தேர்வு எழுந்தவங்க பூரா ஜாயின் பண்ணாமல் நான் எப்போ ஜாயின் பண்ணுறதுன்னு உட்காந்துருப்பாங்க இல்லையா வீட்டில். அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப மோசம். TNPSC வந்து என்னமோ பெரிய இதுவாக, நாங்களும் தப்பு தப்பு எங்கள் மேலே இல்லை, நாங்கள்லாம் பண்ணிடுவோம், அங்கே தப்பு இருக்குது. நீங்கள் நீ தப்பு காரணமே நீங்கள் தானே. நீங்கள் ஒழுக்கமாக ஒரு ஒரு தேர்வு யூபிஎஸ்சி எக்ஸாம் வைக்கிறாங்க, யாராவது கேஸ் போட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? எஸ்எஸ்சி எக்ஸாம் வைக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கோமா? இதெல்லாம் விடுங்க, பேங்க் எக்ஸாம் பாருங்கள். பேங்க் எக்ஸாமு ஐபிபிஎஸ்சில் எவ்வளோ போஸ்ட் காசு பண்ணுறாங்க? ஐபிபிஎஸ்சில் எல்லா பேங்க்கும் எக்ஸாம் வைக்கிறாங்க. நான் யார் ஸ்டே வாங்கியிருக்கா? ஸ்டேட் பேங்க்கில் பாருங்கள், ஸ்டேட் பேங்க்கு தனியாக எக்ஸாம் வைப்பாங்க. ஏதாவது ஒரு ஆள் போய் பேங்க் எக்ஸாமு ஸ்டே இந்த மாதிரியா ஏதாவது ஒன்றுன்னு இருக்கும். இந்த மாதிரியா எல்லாம் இப்போ எட்டு வருஷமாவா ஒரு எக்ஸாம் போட்டு போடாமல் இருக்குது? எங்கேயா உலகத்தில் கண்டிருக்கோம்மா? என்னத்தை நான் சொல்கிறதுன்னு தெரியலை. நானும் பார்த்துட்டேன், இந்தியா முழுக்க கனெக்ட் பண்ணுற யூபிஎஸ்சி எக்ஸாமோ, எஸ்எஸ்சி எக்ஸாமோ, ஐபி பேங்கிங் எக்ஸாமோ, ஸ்டேட் பேங்க் எக்ஸாமோ, பிற தேர்வுகளில் கூட இந்த மாதிரி நான் ஸ்டே வாங்கலை. ஒரு தமிழ்நாடுங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எக்ஸாமுக்கு எத்தனை ஸ்டே நம்ம கேட்டால் TNPSC பெரிய அறிவிப்பு, உச்சநீதிமன்றம் தடை விட்டுருக்காங்க, உயர்நீதிமன்றம் தடை போட்டிருக்காங்க. தடை ஏன் போட்டாங்க? நீங்கள் ஒழுக்கமாக ஒரு அறிவிப்பை விட்டுருந்தீங்கன்னா தடை த நீங்கள் ஒழுக்கமாக அறிவிப்பு விட்டுருந்தீங்கன்னா அவங்க ஏன் அவங்க ஏன் கேஸ் போட போகிறாங்க? அவங்க ஏன் வந்து ஸ்டே பண்ண கோர்ட்டுக்கு போக போகிறாங்க? கோர்ட்டு ஏன் அவங்க ஸ்டே பண்ண போகுது? நம்ம தப்பெல்லாம் கோர்ட்டு மேலேயும் நீங்கள் என்னமோ நல்லவங்க மாதிரி பேசிக்கிறீங்க.
இதெல்லாம் வந்து அப்போ இருந்தது. இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ TNPSC டைரக்டர் மாறிட்டாங்க, எல்லாம் செக்ரட்டரி மாறிட்டாங்க, நிறையா க நல்லா ப்ராப்பராக கொண்டு வந்துருக்காங்க. இந்த பழசெல்லாம் அவங்க இந்த பழைய எக்ஸாமு எத்தனை இந்த எந்தெந்த எக்ஸாமெல்லாம் கேஸில் இருக்கோ அதெல்லாம் இப்போ உள்ள டைரக்டரும் இப்போ உள்ள செக்ரட்டரி சுந்தர கோபால் சார்லாம் இருக்கார் இல்லைங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் மனசு வச்சு, அவங்க நல்லவங்க, அவங்களாம் கரெக்டாக பண்ணுறாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து இந்த பழைய வழக்குகள் எல்லாம் பழைய வழக்குகள்லாம் எடுத்து அதை சால்வ் பண்ணி அதை என்ன கோரிக்கை அப்படின்னு இது வச்சாலே ரொம்ப பேர்த்துக்கு பயன்பெறும். அது TNPSC பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் TNPSC அறிவிப்பு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். Thank you.